Pandian Stores serial கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக திருப்பி சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா வந்து நல்லா போயிட்டு இருந்த சீரியல் நடுவில் கொஞ்சம் அப்படி லைட்டாக போர் அடிக்குதோ அப்படி அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிச்சு. இப்போ அரசி திருமண ட்ராக் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ அரசி குமரவேல் கல்யாணத்துக்கு பிறகு தான் அந்த குடும்பத்துக்கே தெரிய வரணும் தெரிய வரும்னு பார்த்தா முன்னாடியே தெரிஞ்சாச்சு, பெரிய பூகம்பமே வெடிச்சாச்சு. சுகன்யா இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறது பழனிவேலுக்கு இன்னும் தெரியல. அவங்களுக்கு தெரிய அவருக்கு தெரிய வரும்பொழுது அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறாருங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்சால் கூட அரசியை ரொம்ப போட்டு பலார் பலான்னு அடித்து அவங்கள வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஒதுக்கி வைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணதுனால இந்த சமயத்தில் அவங்க ரொம்ப வல்னரபுளாக ஒரு மாதிரி ஒரு குழப்பத்தோடு இருக்கும் பொழுது கரெக்டாக இப்போ குமரவேல் ஒரு சான்ஸ் கிடச்சி பேசி அப்படியே கன்வின்ஸ் பண்ணி உங்கள் குடும்பத்தை யாரும் உன்னோட உணர்வுகளை புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி பேசினா இவங்க மயங்கிறதுக்கான வா வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்தில் கரெக்டாக இந்த கதிரும் செந்திலும் வந்து இவர் அவங்க பேசுகிறத பார்த்து ஒரு அடிச்சு கிடிச்சு மூக்க கீக்க உடச்சு விட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அதையே வந்து அனுதாபலையாக யூஸ் பண்ணி இவன் ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய இடியாக இருக்கிறது, அதை விட பெரிய இடியாக அரசிக்கே வந்து இருக்கிறது. ஏன்னா வந்து எவ்வளோ நல்லவர் குமரவேல் நினச்சா அவரோட பிளான் தான் இது, அவரும் அவங்க அப்பாவும் சேர்த்து போட்ட பிளான் இது அப்படின்னு தெரிய வந்தால் பெரிய இடியே தலையில விழுந்த மாதிரி இருக்க போது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.